බහ වලාව මගේ බලාව දැඩවාග ශ්‍රපෝජ යවා පඩේරිත්த்து தமிழ் மூட்කයි කළமாடி விந்தවේ. මන්කාත මරව රුම්මයි මනදෝට. ගරු රාමනාදන් අරජනාාමන්තයතුමා ඔබතුමාට විනාරිි දහතුනක කාලයක් තිබෙනවා. இந்த மாදம் வந்து மாවිரர்களுடைய மாදම්. ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக்கொண்டு கொண்டு விடுதலைக்கனல் சுமந்து வீணர்கள் படையரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் வரவு செலவுட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதர்ட் என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சுஃப்ட்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று ரெண்டு உங்களுக்கே சொல்லித்தரேன்னு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்திலான்னு இருக்குது தேவை செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்ட போட்டீங்கன்னுட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டு வீல தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டு உங்களுக்கு தெரியாது டண்டாகது வாகனம் தார என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ல போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போறேன் சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்டர்பிரியர்ஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்கப்படியாங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கூட்டீங்க கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர் உங்களை தெரியாத உதவி செய்து பப்ளிக் பார்ட்னர் ஸ்காலர்ஷிப்னு சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லிருக்கீங்க அந்த விடியத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணையும் பிடுங்க வேண்டாம் அந்த ஆணையை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்குவோம் நாலு அஞ்சாவது அடுத்தது அந்த டேட்டா ஹப் ஹப்போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன்னு சொல்கிறீங்க சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடியம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களாலும் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போறோம் என்று இந்த அடிக்கிறேன் மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் உங்களுக்கு அடிக்கிறேன் ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஜெஃப்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டுமில்ல என்றால்

ஓடிந்தா இருக்கிறது நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க விழாலும் ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடையும் கையூட்டு வேண்டி இருக்கிறாங்க நான் ஆதாரபூர்வமா உங்களுக்கு சார் அதுக்கு முன்னம் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்தத்துறை ஒரு ஆதார வைத்தியசாலை விழாலும் கேட்டான் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வாங்க வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு வடக்கு மாநகசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்கள்ல பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிக்கல் ஆஃபீஸரால் பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து கணக்காட்டு படையில் இருந்து ஆதார் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது இதில் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால் சும். அ ోரு . அ ි ஞ்ச னே, அි குடு ே, அபி ண்ணம். அ ட்ட . அ த்தையாரம்ம். இருபத்தையாயிரம் ரூபா படி மாதம் பே பண்ணி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எக்ஸ்டர்னல் டிஓக்கு கேதீஸ்வரன் பே பண்ணி இருக்கிறார் சட்டத்துக்கு முரணானது அந்த ஒடிட் ரிப்பார்ட் தான் வாசிக்கிறேன் அதுக்கு அதுக்கப்புறம் கமலம் பில்டர்ஸ் என்று சொல்லுகின்ற தற்போது டாக்டர் தர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிற டாக்டர் ஒருவர் அவருடைய அண்ணாங்க தான் அவற்றை அண்ணாண்ட கம்பெனி தான் கமலம் பில்டர்ஸ் அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதுல இவர்கள் என்னடா பிரைவேட்ல போய் கொமர்ஷியல் பேங்கில் அக்கௌண்ட்டு ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திரம் சொல்கிறேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரம் இல்லாம மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குமார் முப்பத்தி முந்நூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா கொண்டே ப்ரைவேட் பேங்க் ஒன்றில் கொமர்ஷியல் பேங்கில் போட்டிருக்காரு இந்த அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஒம்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்குது இத்தனை கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒம்பத்தம் கொண்ட ஒரு ஆடிஐஸை செய்யலுமா செய்யலாது அதுக்கப்புறம் அந்த அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அதுபோல் என்ன எப்படி செஞ்சுருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்க ஒரு கம்பெனி ஒன்று கிளியர் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார் இருந்திருக்கிறார்தான் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்கள் இந்த காசை கொண்டு ப்ரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட அதை நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் பண்ணி பிடிங்கோ என்னடா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் பொருள் பண்ணுறேன் என்ன சுடுவீங்கள் என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்கள் நாளைக்கு நாமல் ராஜபக்ச சுட்ட வேண்டு பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன் சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வேண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோடு சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஒடிட் ரிப்போர்ட்டில் ஹோஸ்பிடல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹோஸ்பிடல் போய் பெற்றோன்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கீங்க அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில் அப்படி ஒன்றே இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்கள் அதான் நீங்கள் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாவட்டத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரித்து கொண்டு இருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரெண்டா டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர்ல லியனகை சமயம் பின்ன வாயை அட்டாவன தே மேக அன்றாத பிர கேகா நகைனு கே ஆத்தல் தண்ட இந்த வா கட இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் உண்டு டெப்தர் கேதீஸ்வரன் அடுத்தது வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்ரனே அதுக்கு பிறகு டாக்டர் எங்கள்கிட்ட மூர்த்தி இந்த ஒன்றின் ரிப்போர்ட் இருக்கு இப்போ சொல்லுங்க நீங்கள் என்னடா எங்க பிடிக்கிறீங்கன்னுட்டு ஆதாரம் அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பரை சொல்லலாம் கமர்ஷியல் பேங்க் லட்சம் அது கனக காடு காசு எல்லாம் எங்கே இருந்து வந்தது அது மட்டும் இல்லை அங்கே இருநூற்றி இருபது பெட் வந்துருக்கு யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க இருநூற்றி இருபது பெட் அந்த இன்வென்ட்ரி ஒன்றுமே இல்லை இப்போ நீங்கள் பிடிக்கிற நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிற அது மம நம மம மம நம அப்படி சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாவ உனக்கு சிங்களம் தெரியானா தமிழாக தான் தமிழில் தான் நீ புறந்தனி அதனால் மம நம மம மன மி சிறீதர் ஏண்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு தெரிய சிங்களம் தெரியானா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேராக விடியத்துக்கு வருவோம் எங்கெண்ட்டு வடி கோல் திஸ் உங்களுடைய வரவு செலவு திட்டத்து நேஷனல் பட் சிட்டிசன் பட்ஜெட் பட்ஜெட்டுன்னு சொல்லி ஒரு சமரி உண்டு ஒரு ப்ரோச்சர் உண்டு வந்திருக்கிறீங்க சரி அதில் நான் விஷயத்துக்கு வரேன் நேரம் என்னுடைய கழிக்கிறது நேரமில்லை சிங்களத்தில் ரெண்டு வருஷத்தை சொல்லணும் சரிதானே மொத்த செலவீனம் இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் இன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் மூணு மொத்த செலவினம் இன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பில்லியனு நீங்கள் கடனுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய அரசில் அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க அந்த கடனில் லோன் மட்டும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் லோன் முதல் அதாவது வந்து வேணும் அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன் இப்போ விளக்குதான் அவங்களுடைய அரசாங்கத்து அதாவது நீங்களே ஒரு பிச்சைகார அரசாங்க விழாப்பா உங்களுடைய காசு இல்லை வேர்டிய நீங்க களவெடுத்தது அவங்க நீங்கள் அவங்க களவெடுத்த சொல்லுங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்கறீங்க ஆகவே உங்க அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கிறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்கிறது மொத்தமாக அரசாங்கத்தின் மொத்த செலவினத்தில் பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் இப்பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதில் வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கண்ட இந்த ரெண்டு மாகாணத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் ஏதாவது வீரத்தை சொல்லுவோம் பார்த்தா இந்த முறை வடக்கு மாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல ஏழுடா உங்களுக்கு தெரியும் மாணச பதிலத்தை நீங்கள் வைக்க போகிறது இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சேரத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதில் போய் கிரவுண்டு கல் வச்சாங்கள் இருக்கிற கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சிரத்தை கூட்டிக் கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சிரத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண்ட் பில் சொல்ல தெரியாது மகை நம்ம கரண்ட் பில் உனக்கே சொல்ல தெரியாது பேருந்து நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கல்லன் இதுவும் ஒரு கல்லன் நினைக்கார அவரே சப்போர்ட் பண்றாரு முழு இந்த முழு கல்லல் முட்டாள்களால் வடக்கு மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாது நான் பேந்த இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் இல்லை ஆறுதான் சரி அரி அப்பயேமும் பொட்ட கதாக்கிற சிங்கல் சுபதாசா ම ඒයේ නිදාගත්ත ඔගොල දක්ක නෙද ගොඩක්ඇයිකවවා ම විල නිදාගත්තා ප්ලෑන් කල නිදාගත්තේ මං ඇත්තටම මගේ හිත ඉන්නම් ම සමවිල්ලන්න මම ෆ්ලයි් එක බස්සේ අහව සහයට උදයතුනාමට නිදාගත්තේ අය හතට නැකිට ස්කූම් බවස්කූලකේ වෙලා හරිද දෙමල දේරන්නෙ නෑ සිංගලදේරය ්න හරි ඊටස් ෑ පොයින්ට පෝට එක නවේ මගේ වෙලාව? නෑ බහ ලාව මගේ බලා දඩම ඩි කරන්න ස්‍රපෝච්චකයනවා ්‍රපෝච දෙෙඩමම් බලාක්න මූලාසර සභාපත්තුමියනී මේ සභහව පාවිච්චි කරන වචන තියෙන එෙන්ස කරුණා කරලා ඔබතුමියම සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ පන්තේ යඩට ගෞරවයා ගෞරව ලෙේ හැස රෙන්ට මන්ත්‍ර ර ගන්න ර ගරන්ඩෝන්ඒ කක්කෝසි කටවල උස්සරාව මෙතන විල්ල අතා කරන්න ගන්න. හ කරන්න යිතියක් නෑ තු ට ජ තු ම ොප ෝජ සා කරන්න. තාමනම බිනාට මහයි පනස්කුණා ගීලදේ හරුණ හර වන බ ගකන්න්නෙ බාල ෑගන්නකෝමත් බාලට නැකිටලා කියට තියෙන්නේ අපි කුඩ අද ෑකාත පටගන්නකෝ තමුන්න ආසලට බාහන අර දෙන්නන්නේ මම ේ පාන කවද ඉල්ලේ කියලා තමුන්න අසල පිකප් එක ගෑගන්න මන්න්නේසා මතරයාකට හැයි මං එන්න කතාව කොට ඉන්නක්කාහන්නු ගොඩ ගයයිකො දෙන්නක. ඇත්තරම සමවෙල්ලන්න ම මේ ඒ නිදාගත්තයෙට මේ. ඒ බස්සේ වසාස උදේ පුතා ස්කූලක දාලා හතට නගිටේ ඇවිල්ලා මට බය අහන්ගඉන්න බැරිනක් හස. පය හතරාමාරක් ලෙක්ෂරකගේ සාමනය පයයක් ලක්ෂව තාහන බ නි සමන් අතම සමවිල දෙවනේ ගතම ම සුබ පවතන අපේ ජනී ැයිතුමට අත්තරට මගේ හිත වි රමතතුම තු මරතියන්නේ සොරයි ව විනාඩි දෙකයි. මේ දැන්ගිල්ල තියෙන්නේ එක දහය දහය ධතුනයි එට මේමගේ ටය තයිම බලා බලාගනන්න ප මට බලාග ට ඉර කරන්න ඕන විනාඩියයක් වැඩියන්දිරටන හතරයි තිස්තුනට නාට ද ෙල්ල. දන්නවාන ඒ ද ර ප ර තර බන කියන්ට වාටියන්න යිද හර පාන කියන්නට වාාරින න ප ත හ ය අයුපදන්න ඔක්කටම කලින් වාන හැයි මංගේ මන් ජනාවයිත සුපතනවා මේ හොඳ ච්චට්ට එකක්ද මේ පචචර කිය නොද මේ මේ අවිල්ලා හැනි අඩකතවාන ඉතකෝ නිගඩ කරන්න ඔබතු ත ගගන්නරන්න. විිගඩරඩා කරන්න රි මගේ බලාවම බලලා කරන්නවා හරද. බයි ඇත්තම කියන්න මංගර ආඩ පක්ෂේ ක්ෂ ච්ච ො ප ස ච් හ ය අයිති ු ම දර ිය ද පලි ද ද ොට හ ඇත්ත න ච්ච ො නෑ කිය බච්ච හො යිද කිය මනිසු කියන්ට මිනිස්සු දයක කියන්න. හැබයි මගේ එකක් කියන්න. මේකවල්ලා හැනිමුන් පිරයට් එකක්. හැිෝන් පිරිට් එකක මේක ලස්සනට තියනවා. හැමෝටම තියනවා. ඒක බලාගන්න මිනිස්සුට ටිකක් අමාරු. තිය ද ඔල්ල හැලිමූන් බලාවෙට ඒ වූ විභක්ෂයෙන් බලාගින්න්න වනකා සමාරු ඒක ලොට ආමාර හැ අපේඒ ෆෝර් වලින් බලාගන්න මැස් මිනිසු නිෙ අපිට අමාරුනෑ ගොල්ලොන් ච්චට් එකක සෞත්තුවෙන් නගේ අපිහිතන්න ඒ මතික තියාකන්නට හැබයි එකක් කියන්න මම. උතුරට කිසි දෙයක් දීලනෑ ඒ නිසා තම ම ඒ ොයි කට් එක න්නේ උතුරට මොනද අපි ුත්ත කාල මෙච්චන කාලෙ අපි ුත්තේගේෙන් මාට වෙලා ගෙහිල් අපේ පරවලටි බලන්න. කොට හර්ත රසය තියවන එක පොටක් අ තියෙන ලන්න. අප පරවල විල් බල අපේ ලමයි කූල ෑන ොට ඒ තියෙන බස්ස එක තියෙන හැටිය බලට. ඒක විතර අප පිල්ලන්නේ හැයි ඕකොල්ල අපිට කියන්නේ අපි කොටිය අප රස්වවාද ගොට ක් ොට කොඳ න ්‍රාර. රස්වාදය කිය අපි කිය ේ යට රස්තවවාදී කියල හැයි ි ගල්ලගේ රෝගණ විජේ විරට අපි කියනවා ඒ රස්වවාදය නෑ කියලා පි කියන්න පුළුව. ඇ ිරිිච මනිසුට කියන්නට පුළුව ඇනිවා කියන්න පුලමට ඕන ැකුට වැඩි පුත් කියන්න පුලුව ඒක රවා කිය ම කාලයවසන් මගේ විිනාටි තුනක් සිකරගත් වසන්. ඒ ිසිට කියැන්න විච ල කතර හරද බලා දැ මගේ තව මොකත පොයිට ෝටකග ඇතිර කාලය අවශසන් කරුමන් ඉොට හැබ ක කියන්න. ඊය විල්ලමන් නිදාගතා තමයි. මම එGපීගියූ නැයි. හරි මම එල්ජිග බිටික වැඩට කරන්න ඒනිෙසා සාමාර වෙලාට රෑට හරන් ඉන්ද ෙනවන් උදේට දාකටඩව වන්න. ඕබොල්ල හෝමත් උදේ අයරලාලඉන්න. ඒලට ඇවිජු තබයි කරන්න පුුව හකොලට මේ පවුලක් මගල කර කරන්නදයි හතිෙවෙන් එඒනත පවුලක්න මගුලක් නෑ ඒනිසාතම ඔගොලේ කතාව එලිය දාද යන ම අනිත් කතාව ගොල බ්ච කියල දෙන්න.